ஒரு முறை ஒரு சகோதரி என்கிட்ட பேசி கொண்டிருக்கும் பொழுது நான் கேட்டேன், எந்த சபைக்கு போறீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்க சொன்னாங்க, நான் சபைக்கெல்லாம் போகல சிஸ்டர், நான் வெறும் ஆன்லைனில் தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னாங்க. ஏன், நீங்கள் இருக்கிற இடத்துல தானே, பக்கத்தில் தானே அந்த ஒரு பிரபலமான ஒரு ஆவிக்குரிய சபை இருக்குது, நீங்கள் அங்கே போகலாமே அப்படின்னு கேட்டோன்னா அந்த சகோதரி என்ன தெரியுமா சொன்னாங்க, அந்த சபையா நான் போனேன் சிஸ்டர், அங்கே இருந்த சிஸ்டர்ஸ்லாம் பாருங்க, அவங்க பார்த்த பார்வையும் அவங்க என்னை ஏளனமாய் பார்த்த அந்த பார்வை பாருங்க, I felt very delicate. அந்த இடத்துல ரொம்ப கூனி குறுகி போனேன், அதனால நான் திரும்ப அந்த சபைக்கு நான் போகலைன்னு சொன்னாங்க. சபையில் இருக்கிற ஸ்திரீகள், சபையில் ஊழியத்தில் இருக்கிற ஸ்திரீகள் வெல்கமிங்காக இருக்கணும். ஹalleluya. உங்கள் முகத்தில் ஒரு மறுமலர்ச்சி இருக்கணும், பெருமை காணப்படக்கூடாது. ஹalleluya. சில நேரம் நம்மளே அறியாம அந்த பெருமை வந்து விடுகிறது பாருங்க. ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவத்தை சொல்ல விரும்புகிறேன். ஒரு சர்ச்சில் பாருங்க, ஒரு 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 வயசான பாட்டி வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வந்து சாட்சி சொல்லுவாங்களாம். அவங்க சொல்லும் பொழுது, ஆண்டவர் என்னை இந்த பூச்சியை, இந்த அடியானாகிய பூச்சியை ஆண்டவர் சாட்சியாய் நிறுத்தினதற்காக ஸ்தோத்திரம், இந்த புழுவை, இந்த தூசியை சாட்சியாய் நிறுத்தினதுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுவாங்களாம். அப்போ ஒரு முறை சண்டே கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு 3 பசங்க அப்படி போய் கொண்டிருக்கும் போது அந்த பாட்டியும் நடந்து முன்பாக போய் கொண்டிருந்தாங்களாம். அந்த பசங்க சொன்னாங்களாம், டேய் பாருடா பூச்சி போகுது அப்படின்னாங்களாம். இன்னொருத்தன், ஏய் பூச்சி இல்லடா அது புழுடா அப்படின்னானா. உடனே இந்த பாட்டிக்கு செம கோவம் வந்துருச்சான். யாரை பார்த்து புழுங்கிற, யாரை பார்த்து பூச்சிங்கிற அப்படின்னு சொல்லி அவங்களோட பேரண்ட்ஸை பாஸ்டர்லாம் கூப்பிட்டு, பாருங்க இப்படிலாம் பேசுகிறாங்க, இதுதான் நீங்கள் வளர்த்துருக்கிற வளர்ப்பா அப்படின்னு சொல்லி கோபப்பட்டாங்களாம். சில நேரம் பாருங்க, நம்முடைய தாழ்மை நம்முடைய வாயில மட்டும்தான் இருக்கிறது, நம்முடைய இருதயத்துல மேட்டிமை காணப்படுகிறதா? அப்படிப்பட்ட குணத்தை ஆண்டவர் விரும்புகிறதில்லை. ஹalleluya.